இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் சேர்ந்துக்கிட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது தாக்ஷாயணிக்கு என்னைக்கா இருந்தாலும் உண்மை தெரிய வரதான் போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேஃப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போது ஒரு மிகப்பெரிய பிளானை வந்து இப்போ என்ன போட்டு வச்சிருக்காரு. இது உண்மையிலேயே எல்லாருக்குமே ஷாக்கிங் தான். அதாவது ஒருத்தருக்கு இல்லாமல், அதாவது இங்கே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு நல்லா வச்சு செஞ்சுட்டு போனாங்க இல்லையா, அதில் தாக்ஷாயணி இருந்துட்டு உங்கள் பர்த்டே அன்னைக்கு நான் பார்ப்பேன், அது மட்டும் மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சுன்னு வையேன், உங்களை கொல்ல கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலி வந்துட்டு, இங்கே பாரு அஞ்சலி, எனக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு, சீக்கிரமாக கார்த்திகோட சொத்து மொத்தத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு எழுதி வாங்கணும், உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அட மோ மோதேவி, என்ன நடந்துட்டுருக்கு? அதாவது இதுக்கு முன்னாடி கௌதமும் இலக்கியா இவங்க எல்லாரும் கூட சேர்ந்து இருந்தாலும் அதே தான், கௌதமுக்கு பாதி சொத்து, அதே மாதிரி கார்த்திக்கு பாதி சொத்து, அந்த சொத்தை இந்த அஞ்சலி அனுபவிச்சுட்டு இருந்திருப்பான். இப்போ இதுக்கு ஒத்துக்கிட்டு கார்த்திகை கடத்துறாங்க. அந்த ரவுடிங்க கிட்ட யார் கடத்த சொன்னாங்க, என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கடத்த சொன்னதையும் உன் பொண்டாட்டி அஞ்சலி தாண்டா டேய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு